அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுமை என்கின்ற கியாம நாள் வருவதற்கு முன்பாக மாபெரும் 10 அடையாளங்களை இப்பூமியிலிருந்து அல்லாஹ் வெளிப்படுத்துவான். அந்த 10 அடையாளங்களையும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சேனலில் ஒவ்வொரு வீடியோவாக நாம் பதிவிட இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் முதல் அடையாளத்தை குறித்து தற்பொழுது இப்பதிவில் நாம் காணலாம். 44வது சூராவினுடைய 10 மற்றும் 11வது திருவசனங்களில் அல்லாஹ் குறிப்பிடுவான், வானம் தெளிவான புகையை வெளிப்படுத்தக்கூடிய அந்த நாளை நீங்கள் எதிர்பார்ப்பீராக. அப்புகை மனிதர்களை சூழ்ந்து கொள்ளும். இது கடுமையான ஒரு வேதனையை அது அமைத்து தரும் என்பதாக ஒரு புகை மூட்டத்தை குறித்து அல்லாஹ் பேசுவான். இதை குறித்து நாம் ஹதீஸிலே பார்க்கக்கூடிய நேரத்தில் தபரானி என்ற நபிமொழி தொகுப்பிலே அபூ மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், உங்கள் இறைவன் உங்களுக்கு 3 விஷயங்களை பற்றி எச்சரிக்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, அவற்றில் ஒன்று புகை மூட்டம். இந்த புகை மூட்டம் எப்படிப்பட்டதென்றால், இது ஒரு இறை விசுவாசியை ஜலதோஷம் பிடிப்பது போல் பிடித்து கொள்ளும். ஆனால் இறை மறுப்பாளரை பிடிக்கும் போது அவன் ஊதி போனவனாக ஆகிவிடுவான். அவனது செவிப்பாறை வழியாகவும் அந்த புகையானது வெளியாகக்கூடியதாக காணப்படும். இரண்டாவது விசித்திரமான ஒரு பிராணி, மூன்றாவது தஜ்ஜால் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மறுமை நாள் வரப்போகிறது என்பதை எடுத்து கூறும் பெரும் அடையாளங்களில் ஒன்றுதான் வானிலிருந்து ஒருவித புகையை அல்லாஹ் இந்த பூமிக்கு அனுப்புவான். அந்த புகை பூமியில் வசிப்போரை தாக்கக்கூடியதாக இருக்கும். இதில் இறைவனை நம்பி வாழும் முஸ்லிமையும் அந்த புகையானது தாக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதன் மூலம் அவர்கள் ஜலதோஷம் அடைந்தால் ஏற்படும் அந்த சிரமத்தை மாத்திரமே அவர்கள் இந்த புகையின் மூலம் அவர்கள் பெற்றுக்கொள்வார்களே தவிர மற்ற பெரும் சிரமம் அவர்களுக்கு ஏற்படாது. ஆனால் இறைவனை புறக்கணித்து வாழக்கூடிய அந்த மக்கள் அந்த புகையை சுவாசிக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய வயிறு என்பது ஊதி, அவர்களுடைய வயிறு என்பது உப்பி போய், அவருடைய வயிறு என்பது பெரிதாக ஆகிவிடும். அவருடைய உடல் என்பது பெருத்ததாகவும் காது வழியாகவும் அந்த புகையானது வெளியாகக்கூடியதாக காணப்படும். அந்த அளவுக்கு கடுமையான ஒரு சோதனையாக அந்த புகையானது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த பூமியில் புகுத்துவான். இந்த புகை மூட்ட சோதனை இந்த பூமியை நோக்கி வருமாயின் அது மறுமை நாள் நெருங்கிவிட்டது என்பதற்கான பெரும் அடையாளங்களில் முதல் அடையாளம் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரித்துள்ளார்கள். எனவே வல்ல இறைவன் கியாமத் நாளில் ஏற்படக்கூடிய சோதனைகளை விட்டும் நம்மை பாதுகாத்து தந்தருள் புரிவானாக. உண்மையான ஈமான் உள்ளவர்களாக இறுதி நாள் வரை, நம்முடைய இறுதி மூச்சு வரை அல்லாஹ் வாழ செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.